எங்க பா போவேன் உங்கள் பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து எங்க பா போவேன் உங்கள் பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து அப்பா நீங்கள் எனக்கு இருக்க பயமில்லையே என் தகப்ப நீங்கள் சுமந்து கொள்ள கலக்கமில்லையே நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் எங்கள் பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும் கை கோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும் எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும் കൈ കൈകോർത്ത ഉറവുകൾ എബ്രായും എന്നെ എണ്ണൈ കൈവിടുവീരോ ഇസ്രായേലെന്നെ നീ മറന്നിടുവീരോ എബ്രായും എന്നെ എണ്ണൈർ കൈവിടുവീരോ ഇസ്രായേലെന്നെ എൻ്റെ നീർ മറന്നിടുവീരോ அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே என் தகப்ப நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்கள் சமூகத்தை மறந்து நிந்தைகளும் அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும் கண்ணீரை எனக்கு தினம் உணவானாலும் நிந்தைகளும் அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும் കണ്ണീരേ എനക്ക് ദിനം ഉണവാനാലും കണ്ണിൻ മണി എൻ്റെ കാത്തിടുവീരേ കരത്തി നിഴലുക്കൾ എന്നെ മറിച്ച് കൊള്ളീരേ കണ്ണിൻ മണി എൻ്റെ കാത്തിടുവീരേ கருத்தின் நிழலுக்குள் என்னை மறைத்து கொள்வேரே அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் எங்கள் பா போவேன் உங்கள் பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்கள் சமூகத்தை மறந்து தனிமையும் வெறுமையும் துணையானாலும் பயங்களும் கலக்கங்களும் சோழ்ந்து கொண்டாலும் தனிமையும் வெறுமையும் துணையானாலும் பயங்களும் கலக்கங்களும் சோழ்ந்து கொண்டாலும் உள்ளங்கையில் வரைந்த காத்திடுவீரே மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே உள்ளங்கையில் வரைந்தென்னை காத்திடுவீரே மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் எங்க பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து எங்க பா உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்கள் சமூகத்தை மறந்து